அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் phrasal verbs பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Phrasal verbsனாவே பள்ளி குழந்தைங்கள பெரியவங்க வரையுமே TNPSC, TRB படிக்கிறவங்க கூட இதை கடைசியாக படிச்சுக்கலாம், எடுத்தோடனே மனப்பாடம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போவாங்க. ஆக்சுவலாக phrasal verb மட்டும் அர்த்தம் தெரிஞ்சு ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி பழகிட்டீங்க வச்சுக்கோங்களேன், இதை விட ஈஸியான vocabulary செக்ஷன் எதுவுமே இல்லை. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒரு நாளில் 50 வார்த்தையும் அடுத்த நாளில் 100 வார்த்தை, எத்தனை வார்த்தை இருந்தாலும் உங்களால் within a week you can easily complete it. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First question, backup. பேக்கப்னா இந்த வார்த்தையை நம்ம எங்கே பயன்படுத்துவோம்னா கிரிக்கெட் விளையாடும் போது பயன்படுத்துவோம். ஒருத்தன் பால் மிஸ் பண்ணிட்டா கூட பின்னாடி ஒருத்தன் பால் பிடிக்கிறதுக்காக நிற்க வைப்போம் இல்லைங்களா? ஸோ அவன் பேரே பேக்கப் அப்படின்னு தான் சொல்லுவோம். பேக்கப்னா ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறது. So backup, support. I always backup my brother. என்னுடைய பிரதருக்கு நான் எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பேன். I always backup my brother. அந்த லைனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பேர் வித். பேர் வித்னாவே டால்ரேட், சகிச்சுக்கிறது அப்படின்னு வாங்க இல்லைங்களா? பேர் வித்னாவே சகிச்சுக்கிறது. I can't bear with your behaviour அப்படின்னு சொல்லி பழக்குங்க. I can't bear with. இதை வந்து நிறைய பேர் பியர் பியர்னு படிக்கிறீங்க, ஆனால் இது வந்து பேர் தான். I can't bear with your behaviour. உன்னை பிஹேவியர் என்னால் சகிச்சிக்க முடியல. Break down. பிரேக் டவுனாவே இது ஃபெமிலியரான வார்த்தை தான். பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஒர்க்கிங் ஸ்டாப் ஆயிடுச்சு. My car was broken down. இந்த இடத்துல ப்ரோக் டவுன் கொடுத்துருக்கோம். My car was broken down near the hills அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிரேக் இன்டூ. பிரேக் இன்டூனா ஒரு விஷயத்தை, பிரேக்னா உடைக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்டூ ஒரு விஷயத்தை உடச்சி உள்ளே போகிறது அப்படின்னா ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ளே போகிறது, அதுதான் என்னதுன்னா break into. The police broke into my house. The police broke into my house. அவன் கதவை தட்டினாங்க, நான் திறக்கல, உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ளே வந்தாங்க. The police broke into my house. Breakup, இதுவும் தெரிஞ்ச வார்த்தை தான். ஒரு விஷயத்தை பாதியிலே நிறுத்திக்கிறதுக்கு பேர் என்ன, பிரேக்கப் அப்படின்னு சொல்கிறோம். Let's break up. இந்த லைனுக்கு அர்த்தமே சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்த லைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா break out. Break அவுட்னா ஒரு விஷயத்தை ரொம்ப பரப்புறது, திடீர்னு டக்குன்னு பரப்பிடுறாங்க இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா break out. My video has been broken out everywhere in the city. ஏதாவது ஒரு வீடியோ புதுசாக ஒரு ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகிறதோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயமெல்லாம் நடக்கும் இல்லைங்களா, அந்த விஷயம் திடீர்னு வைரலாக எல்லா இடத்துலையும் பரவுது இல்லைங்களா, அதுதான் பிரேக் அவுட் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரேக் அவுட்னா my video has been broken out, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பிரேக் ஆஃப். பிரேக் ஆஃப்னா பிரிஞ்சுக்கிறது, சரிங்களா? இனிமேல் ஒரு லவ் பண்ணும்போது நம்ம பிரிஞ்சோம்னா அது பேர் பிரேக்கப்பு. கல்யாணம் ஆன பிறகு நம்ம பிரியறோம் இல்லைங்களா, செப்பரேட் பிரிஞ்சு வாழலாம் அப்படின்றாங்க இல்லைங்களா, அது break off. They plan to break off their relationship. They plan to break off their relationship. அடுத்து பிரிங் அவுட். பிரிங் அவுட்னா ஒரு விஷயத்தை பப்ளிஷ் பண்ணுறது, ஒரு விஷயத்தை பப்ளிஷ் பண்ணுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டால் the newspaper brought out Wayanad problem. The newspaper brought out Wayanad problem. Call for. கால்ஃபர்னா demand. இப்போ டிஆர்பி கூட கால்ஃபர் பண்ணுது, TNPSC கால்ஃபர் பண்ணுதுன்றாங்க இல்லையா, வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
The graduates with English knowledge, the graduates with English knowledge are always called for, are always called for. Call off. Call ஆஃப்னா ஒரு விஷயத்தை கேன்சல் பண்ணிடுறது. இப்போ ஒரு மீட்டிங் ரெடி பண்ணியிருப்பாங்க, அந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தால் நிறுத்தியிருப்பாங்க இல்லைங்களா? The meeting was called off due to the rain, due to the rain. Call on. Call ஆன்னா meet பண்ணுறது, விசிட் பண்ணுறது, சரிங்களா? I call on the prime minister, I call on Taj Mahal. ஒரு விஷயத்தை போய் விசிட் பண்ணுறதுக்கு பேர் என்னன்னா கால் ஆன் அப்படின்னு சொல்லுவோம். கேரி ஆன். கேரி ஆனுக்கும் நம்மளுக்கு தெரியும். கேரி ஆன், கோ ஆன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணு, சூப்பராக பண்ணுற, அப்படியே கண்டினியூ பண்ணு அப்படின்ற இல்லைங்களா? Carry on. You carry on your work, you carry on your, நீ உங்கள் வேலையை அப்படி கண்டினியூவாக பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். கேரி அவுட். கேரி அவுட்னா எக்ஸிக்யூட் பண்ணுறது. கேரி அவுட்னா என்னது? ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட், செயல்படுத்துதல் அப்படின்றோம் இல்லைங்களா? அது பேர் தான் என்னதுன்னா கேரி அவுட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு வேலை எனக்கு இருந்திருக்கும், அந்த வேலையை வந்து அப்படியே நான் என்ன பண்ணலாம், கேரி அவுட் பண்ணிக்கலாம். இப்போ கேரி ஆன்னா ஒரு விஷயத்தை அப்படியே கண்டினியூவாக பண்ணுறது. கேரி அவுட்னா ஒரு பிளான் இருக்கும், அந்த பிளானை நம்ம என்ன பண்ணுறோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அது பேர் தான் என்னதுன்னா கேரி அவுட். அடுத்து கிளியர் ஆஃப். கிளியர் ஆஃப்னா அப்பால் போதல். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, தமிழ் மீனிங் எனக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. கிளியர் ஆஃப்னா ஒரு விஷயத்தை அங்கேருந்து வைண்ட் அப் பண்ணுறது. Students cleared off the campus. இப்போ கேம்பஸ் விட்டு குழந்தைங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. அதுதான் என்னதுன்னா கிளியர் ஆஃப் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது clear up. Clear up, make plain, அதாவது ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப சுத்தமாக வை அப்படின்றோம் இல்லைங்களா? கிளியர் அப்னா சுத்தமாக. இப்போ நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம், நம்மளுக்கு பிடிக்காத ஆளுங்களாம் வந்தாங்கன்னா வேலைக்காரன் கூப்பிட்டு இவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு கிளியர் அப் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அப்படின்னா அவங்களை எல்லாத்தையுமே வெளியில் அனுப்புங்க, அந்த இடத்த சுத்தப்படுத்துங்க. They cleared up the dust அப்படின்னு அர்த்தம். கிளியர் அவுட். கிளியர் அவுட்னா லீவ், அதாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு போயிடுறோம் இல்லைங்களா? அதுதான் என்னதுன்னா கிளியர் அவுட் அப்படின்னு சொல்கிறோம். They cleared out the problem. நிறைய பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை விட்டுட்டு அவங்க அடுத்த வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் clear out the problem. Come back. Come பேக்னா return. இதுவும் நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்குது. So they came back yesterday itself. Come over. இது நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். எத்தனை பிரச்சனையை நான் கடந்து வந்திருக்கேன்னு தெரியுமா, உன்ன மாதிரி எத்தனை ஆளுங்களை நான் கடந்து வந்திருக்கேன்னு தெரியுமா. I came over. I have come over my problem just now. இப்போ தான் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தேன், இப்போ தான் அந்த பிரச்சனையில் புரிஞ்சுக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் என்னது come over. Come across. Come ஓவருக்கும் come அக்ராஸ்க்கும் சின்ன வித்தியாசம் தான். கம் ஓவர்னா அந்த விஷயத்தை இப்போ தான் புரியுது எனக்கு, புரிஞ்சுட்டு நான் அதுலேருந்து வெளியில் வரேன். கம் அக்ராஸ்னால் ஆல்ரெடி நான் அந்த விஷயத்தில் தாண்டி வந்துட்டேன் அப்படின்றோம் இல்லைங்களா? அதுதான் கம் அக்ராஸ். அடுத்தது come after. Come after. Come ஆஃப்டர்னா பின்னாடி பின்தொடர்தல் அப்படின்னு அர்த்தம். Someone comes after us, எனக்கு நம்ம பின்னாடி யாரோ வந்துட்டு இருக்காங்க. கட் ஆஃப். கட் ஆஃப்னா டிஸ்கனெக்ட் பண்ணுறது. இப்போ கால் வந்து கட் ஆஃப் பண்ணுறோம் அப்படின்றோம் இல்லைங்களா? She cuts off the my call அப்படின்னா காலை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. கட் டவுன். கட் டவுன்னா ரெடியூஸ். இப்போ நான் வந்து 120 கிலோ இருக்கிறேன்னா அந்த 120 கிலோ என்ன பண்ணணும், I have to Cut down some weight. He cuts down some weight. கம்மி பண்ணுறாங்க, ரெடியூஸ் பண்ணுறாங்க. டீல் வித், டீல் வித்னா ஒருத்தரை மேனேஜ் பண்ணுறது, சரிங்களா, சமாளிக்கிறது. He can easily deal with his neighbours. அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஈஸியாக சமாளிச்சுக்குவான் அப்படின்றாங்க இல்லைங்களா. He can easily deal with his neighbour. Drop out. Drop out இது வந்து டீச்சர்ஸு ஸ்கூல்ல எல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஒருத்தர் இப்போ ஸ்கூல் போகிறத பாதியில் நிறுத்திட்டாங்கன்னா அது பேர் என்னதுன்னா ட்ராப் அவுட், டிஸ்கண்டினியூ பண்ணுறது. She dropped out her studies. அந்த ஸ்டடீஸை பாதியிலே நிறுத்திட்டா. அடுத்தது ஃபால் பேக். ஃபால் பேக்னா பின்வாங்குறது அப்படின்னு அர்த்தம். ஃபால் விழுவுறது, பேக்னா பின்னாடி, அதாவது பின்வாங்குறது. ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்போம், அது பின்வாங்கிக்கிறோம், வித்ட்ரால் பண்ணிக்கிறோம் அப்படின்றோம் இல்லைங்களா. We fall back our words. Fall through. Fall த்ரூனா ஒரு விஷயத்தை தோற்று போயிடுறது. They fall through the match. They fall through the match. மேட்ச்சில் தோத்துட்டாங்க. என்டர் இன்டூ. என்டர் இன்டூனா அக்ரி. பாருங்கள், பிரேக் இன்டூக்கு வேறு அர்த்தம், என்டர் இன்டூக்கு வேறு அர்த்தம். என்டர் இன்ட்டுனா ஒரு விஷயத்தை ஒத்து போகிறது. ஓகே, இனிமேல் நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், இல்லையா உன் பிஹேவியரை நான் ஒத்து போகிறேன். மேனேஜர் நம்மளுக்கு பிடிக்கலனா கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஒத்து போவோம். I enter into my manager's behaviour அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிட் ஆன். ஹிட் ஆனுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. இன்னொரு இடத்துல இந்த வார்த்தையை கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுறது, யோசிக்கிறது, ரொம்ப டீப்பாக யோசிக்கிறது. She hits on passing TNPSC exam. TNPSC எக்ஸாமுக்கு எப்படி பாஸ் பண்ணலான்னு ரொம்ப திங்க் பண்ணிகிட்டு இருக்கா. இன்னொரு ஹிட் ஆனுக்கு டிஸ்கவர்னு அர்த்தம் இருக்குது. கெட் ஆன் அப்படியே மூவிங் போயிட்டே இருக்கிறது, அடுத்தடுத்து என்னன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறது. I get on my studies. அடுத்தடுத்து நான் படிச்சுட்டு போய்கிட்டே இருக்கேன், எனக்கு மற்ற யாரை பற்றியும் கவலை இல்லை, யார் கிரிட்டிசைஸ் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. TNPSC படிக்கிறவங்களுக்கு இந்த லைன் கரெக்டாக இருக்கும். I get on my studies அப்படின்னு போகலாம். அடுத்தது கெட் ஆஃப். கெட் ஆஃப்னா என்னென்னா கெட் டவுன். அதாவது இப்போ பஸ்ஸை விட்டு நம்ம என்ன பண்ணலாம், please get off the bus, get down the bus, ரெண்டுமே ரைட் தான். Get off the bus, get down the bus. Get on with. Get on வித்னால ஒருத்தரை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான். We should get on with our HM, we should get on our manager அப்படின்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. Ranjith gets on with his manager. ஒத்து போகிறது, பிடிக்கலனாலும் நம்ம என்ன பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கிறதா get on with. Get away. Get அவேனா escape. இப்போ ஒரு இடத்துல வேலை செய்வோம், அந்த இடத்துல வேலை பிடிக்கல, அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவோம் இல்லைங்களா, அதான் என்னது கெட்ஸ் அவே அப்படின்னு அர்த்தம். Sundar gets away from his father. அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கெட் பேக். கெட் பேக்னா ரிட்டர்ன். இப்போ நம்ம காசு யாருக்கிட்ட கொடுத்துருப்போம், திரும்ப வாங்கியிருப்போம். அதுதான் என்னதுன்னா she got back her money. திரும்பி வாங்கியாச்சு, திரும்ப நம்ம வாங்கி திரும்ப கொடுக்குறது என்னதுன்னா get back. Get over. Get ஓவர்னா என்னது, ஓவர் கம். இப்போ யாராவது உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்து அதுலேருந்து வெளியே வராங்க இல்லைங்களா, கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதை கூட I got over the fever, I got over the problem அப்படின்லாம் சொல்லலாம். Rani got over all her problems. அடுத்தது கெட் த்ரூ. கெட் த்ரூனா பாஸ். ஒரு விஷயத்தை இப்போ எம்பிபிஎஸ் வந்து பாஸ் பண்ணியாச்சு, I get through MBBS. Give in. Give இன்னா ஹீல்டு. ஹீல்டுனா விட்டு கொடுக்கறது. Okay, Ramya gives in her property to her brother. அவருடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே யாரு கொடுத்துட்டா, அவன் பிரதர் கொடுத்துட்டா. கிவ்ஸ் இன். கிவ் அப்னா ஒரு விஷயத்தை பாதியிலே நிறுத்துறது. இப்போ ஸ்மோக் பண்ணிட்டு இருப்போம், அது நிறுத்திடுவோம் இல்லைங்களா, அது give up. So Ram gave up smoking. Give away. Give அவேனா ஒருத்தருக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம், சரிங்களா. My father gave away a watch. என் பர்த்டேக்கு ஒரு வாட்ச் கொடுத்தாருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. Gave away, give away.
கோ ஆஃப்டர், கோ ஆஃப்டர்னா ஃபாலோ பண்ணுறது, சரிங்களா? கம்பேக், அதாவது நம்ம பின்தொடர்தல் அப்படின்றோம் இல்லைங்களா? கோ ஆஃப்டர்னாலும் பின்தொடர்றது தான். Suresh goes after his father's business. அவங்க அப்பாவுடைய பிஸ்னஸ் அப்படியே பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோ இன்டு. கோ இன்ட்டுன்றது ஒரு விஷயத்துக்குள்ளே ஆழ்ந்து போகிறது, எக்ஸாமைன் ஆராயிறது. Ramesh goes into the problem. மீதி phrasal verbs நம்ம அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணலாம். ஆக்சுவலாக மொத்தம் 200 phrasal verb எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் 40 மட்டுமே தெளிவு பண்ணிக்கோங்க. இந்த 40க்கு அந்த எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட மனப்பாடம் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இது புரியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, முக்கியமாக TNPSC, TRB 6th 12th வரை படிக்கிற பசங்களை யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.